ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பிரேசிலில் எக்ஸ் சமூக வலைத்தளம் செயல்பட தற்காலிக தடை விதித்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரபல சமூக வலைத்தளமான ட்விட்டரை உலகின் பெரிய பணக்காரர்களின் ஒருவரான எலான் மஸ்க் விலைக்கு வாங்கினார். அதன் பிறகு அந்நிறுவனத்தில் பல்வேறு மாற்றங்களை செய்த அவர் எக்ஸ் தளம்தான் பேச்சு மற்றும் எழுத்து சுதந்திரத்தின் களம் என்று கூறிக்கொண்டார். இதற்கிடையே எக்ஸ் தளத்தில் கட்டுப்பாடின்றி தகவல்கள் வெளியாவது தொடர்பான வழக்கு பிரேசில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதில் பதிலளிக்கும்படி எக்ஸ் நிறுவனத்திற்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. ஆனால் பிரேசில் உச்சநீதிமன்றத்தின் கடிதத்திற்கு பதிலளிக்க மறுத்து எலான் மஸ்க் விதண்டாவாதம் செய்தார். மேலும் பிரேசிலில் செயல்பட்ட எக்ஸ் அலுவலகத்தை மொத்தமாக மூடி ஊழியர்களை நீக்கினார். அலுவலகம் மூடப்பட்டாலும் பிரேசிலில் எக்ஸ் சேவைகள் தொடர்ந்து வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் எக்ஸ் வலைத்தளம் மீதான வழக்கை விசாரித்து வந்த பிரேசில் உச்சநீதிமன்றம் பிரேசில் நாட்டில் எக்ஸ் வலைத்தளத்திற்கான சட்ட விவகார பிரதிநிதியை அடுத்த 24 மணி நேரத்தில் நியமிக்க வேண்டும், தவறினால் பிரேசில் எக்ஸ் நிறுவனம் முடக்கப்படும் என உத்தரவிட்டிருந்தது. பிரேசில் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவையும் ஏற்க எலான் மஸ்க் மறுத்துவிட்டார். இதனை அடுத்து எக்ஸ் தளத்திற்கு தற்காலிக தடை விதித்து பிரேசில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள எலான் மஸ்க், சுதந்திரமான பேச்சு என்பது ஜனநாயகத்தின் அடித்தளம். பிரேசிலில் ஜனநாயகத்தை அழிக்க முயற்சிக்கின்றனர். பிரேசிலில் ஒரு போலி நீதிபதி அதை அரசியல் நோக்கங்களுக்காக அழித்து வருகிறார் என்று கடுமையாக சாடியுள்ளார்.